Kelvi பார்வையாளர் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த அதிமுக edappadi palaniswamy அவர்கள் வந்து டெல்லியில் சென்று அமித்ஷாவை சந்தித்த தகவல் வந்து தற்போது வந்து மிகப்பெரிய அளவில் பேசுபொருள் ஏற்படுத்துகிறது. கூடுதலாக பார்த்தோம்னா edappadi அவர்களுடைய மகன் mithun அவர்கள் வந்து கைது செய்ய வாய்ப்பு இருப்பதாக வந்து ஒரு தகவலும் தற்போது வந்து வெளியாக இருக்கிறது. இதனிடையே பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் கூட அந்த கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து மாற்றம் செய்ய இருப்பதாக ஒரு தகவல் வந்தது. இதனை சுற்றி எந்த மாதிரியான ஒரு அரசியல் நிலவுகிறது, தற்போது அதிமுக பாஜகவினுடைய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து தொடர்ந்து விவாதிக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது உங்களுக்குலாம் தெரியும், தமிழ்நாட்டில் பல வெப்சீரிஸ்லாம் இருக்கும். வந்து பார்த்தோம்னா நாடகம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓடும், ஒரு அஞ்சு வருஷம் ஓடுற நாடகம் இருக்கும், ஏழு எட்டு வருஷம் ஓடுற நாடகம் இருக்கும், இந்த மாதிரி பல்வேறு நாடகம் இருக்கும். இந்த நாடகம் மாதிரி தான் அதிமுகவை சேர்ந்த edappadi palaniswami அவங்களுடைய அணி வந்து தினம் தினம் ஒரு நாடகத்தை போடுறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ப்ரெஸ்ஸை செய்தியாளர் சந்திப்பார். சந்திக்கும் போது வந்து எங்களுக்கும் பாஜகவும் ஒட்டும் இல்லை உறவு இல்லை, பாஜக தான் எங்களுக்கு எதிரின்னு சொல்லுவார். இன்னொரு நாள் கேட்டோம்னா பாஜகவில் வந்து அண்ணாமலை தான் எங்களுக்கு எதிரின்னு சொல்லுவார். இன்னொரு நாளைக்கு போனால் மோடி எங்களுக்கு டாடின்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்லுவார். அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா ஆர் பி உதயகுமார் வந்து இரும்பு மனிதர் அமித்ஷான்னு சொல்லுவார். இப்படி பல்வேறு கருத்துக்களை பேசிக்கிட்டு ஒரு கலவையான ஒரு விமர்சனமாக பேசிக்கிட்டு இருப்பாங்களே அந்த வெப்சீரியஸ்ன்னு சொன்ன பாருங்க, ஆளுக்கு ஒரு ஒரு கருத்தை பேசுவாங்க. இந்த மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தி இயங்கி கொண்டிருக்க அதிமுகவுக்கு இடியை தூக்கி போட்ட மாதிரியான ஒரு சம்பவம் தான் அண்மையில் நடந்திருக்கு. மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வந்து டெல்லியில் போய் அமித்ஷா அவர்கள் வந்து சந்திச்சார். சந்திப்பு முன்பாக வந்து பல உருட்டல்கள் வந்து அதிமுக காரங்க வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா எங்கள் கட்டடத்தை திறக்க போகிறோம், அதுக்காக நாங்கள் போகிறோம், பார்த்துட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு தரப்பு என்னென்னா தமிழ்நாட்டு மக்களுக்கான பல கோரிக்கையெல்லாம் இருக்கியா, அதை பற்றி எங்கள் தலைவர் பேச போகிறாரு, அதற்காக தான் டெல்லிக்கு போனாங்கன்ற ஒரு கருத்து சொல்லிக்கிருந்தாங்க. ஆனால் டெல்லிக்கு போன சம்பவம் வந்து உண்மை கிடையாது. அதற்கான காரணமே வந்து edappadi அவர்களுடைய மகன், அவங்களுடைய உறவினரான ராமலிங்கம் அவர்னு ஒரு நபர் இருக்கார். கிட்டத்தட்ட பனியன் கம்பெனி தொடங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட தொழில்களை செஞ்சுட்டு வராங்க. இந்த தொழிலில் வந்து முறைகேடு நடந்திருப்ப வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து எஸ்பி வேலுமணி அவர் மூலமாக வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. எஸ்பி வேலுமணி அவர்களே வந்து பல்வேறு த தரப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் வந்து டெல்லிக்கு அனுப்பியிருக்காரு. இதனை மையப்படுத்தி அமலாக்கத்துறை வந்து ராமலிங்கம் என்பவர் வந்து அண்மையில் வந்து ரெய்டு நடத்தினாங்க. இது வந்து edappadi அவங்களுடைய சம்மந்தி வீடு. சம்மந்தி அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிட்டோம்னா அது வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போயிட முடியும். ஆனால் அதனை ஒட்டி பார்த்தோம்னா பாஜக ஒரு லாபி பண்ணுது. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்த பாஜக அண்மையில் அவங்களுக்குலாம் தெரியும், ஈசா யோக மையத்தில் அந்த உத்தம புத்திரன் ஜக்கி வாசுதேவர் அவருடைய ஆசிரமத்தில் நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு ஈசா சிவராத்திரி. நம்ம இப்போ கிராமத்து பாணியில் நம்ம இளைஞர் பாணியில் சொல்லணும்னா இழுவையை போட்டு இஷ்டத்துக்கு ஆடுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது போட்டு நீ ஆடு ஆட்டு போய் அப்படின்ற மாதிரி கருத்து வைப்பாங்க. ஜக்கி வாசுதேவ் அவர் மீது வந்து பல வழக்குகள்லாம் பதிவாக இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா அங்கே நிர்வாண தீட்சை, பெண்கள், சிறுமிகள், மாணவர்கள் கூட பல நபர்கள் வந்து பாதிக்கப்பட்ட செய்தி வந்து அண்மையில் நம்ம தொடர்ந்து பேசியிருந்தோம். நம்ம சேனலில் வந்து கூட அதற்கான காணொலிகள்லாம் வெளிவந்துருந்துச்சு. சரி, இது ஒரு புறம் இருந்தாலும் நம்ம ஏன் இந்த ஈசாவை பற்றி சொல்கிறோம்னா, மகா சிவராத்திரிக்கு அமித்ஷா அவர் வராங்க.
அமித்ஷா அவர்கள் வரும்போது வந்து edappadi அவர்களை வந்து வேலுமணி மூலமாக வந்து சந்திக்கணும்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. edappadi palaniswami வந்து சந்திக்க மறுக்கிறாரு. இதை க இதை மையப்படுத்தி பார்த்தோம்னா கடும் கோபத்தில் இருந்த அமித்ஷா அவர்கள் வந்து கேரளாவினுடைய முன்னாள் ஆளுநராக இருந்த சதாசிவம் அவர்களை வைத்து சேலத்துக்கு போயிட்டு edappadi சந்திக்க விட்டுருக்காரு. சந்திப்பில் வந்து இந்த மாதிரியான பல முறைகேடு நடந்திருக்கு. உங்கள் பையன் மேலேயே வந்து ஏழரை கோடி முறைகேடு வந்து இருந்திருக்குன்ற ஒரு கருத்து வந்து எப்படியோ வந்து edappadi palaniswami அவங்களுடைய மகன் மிதுனுக்கு வந்து தெரிய வருது. இந்த செய்தியை தெரிஞ்ச mithun அவர்கள் வந்து என்னை வந்து இந்த வழக்குலேருந்து காப்பாற்றலைன்னா நான் தற்கொலை கூட பண்ணிக்கொள்ள தயாராக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாரு. பக்கமாக வந்து திமுக பார்த்து திமுகவை நோக்கி குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், வாரிசு கட்சிகள் என்று பேசக்கூடிய edappadi palaniswami தன் மகனுக்காக நேரடியாக வந்து களத்தில் இறங்க வேண்டிய தேவை வந்துருச்சு. உடனே சட்டமன்ற கூட்டத்தொடர்லாம் நடந்துருக்கு. இந்த கூட்டத்தொடருக்கு மத்தியில் கூட தன் மகனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக டெல்லிக்கு சென்றார். டெல்லிக்கு செல்றதுக்கு முன்பாக வந்து அமித்ஷா அவர்களோட வந்து பேசியிருக்காரு edappadi palaniswami. நான் வந்து உங்களை தனியாக சந்திக்கணும், தனியானா சந்திக்க முடியாது, கூட்டணிக்கு சம்மந்தம்னா வான்னு சொன்னோன்னே உங்களுக்கான சில நபர்களை நான் ஏற்கனவே வந்து உங்களுடைய தரவுகளை கொடுத்த எட வேலுமணி இருக்கார்ல, இவர் தான் பல ஃபைல்களை வந்து டெல்லிக்கு வந்து கொடுத்துருக்காராம். இப்போ தான் ஊடகங்கள் வாயிலாக அது வெளியே வருது. இந்த ஃபைலோட சந்திக்க வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தால் வா தலைவா அப்படின்ன மாதிரி நான் கூப்பிட்ருக்காங்க போல். edappadi palaniswami போயிட்டார். ஆனால் வழக்கமாக வந்து எங்கே எங்கே போனாலும் விமான நிலையத்தில் பேட்டி கொடுக்கின்ற எடப்ப edappadi palaniswami இந்த முறை வந்து பேட்டியே கொடுக்கல, நேரடியாக கிளம்பி போயிட்டார். நான் வந்து எங்கள் கட்டடம் திறந்துருக்கோம், அதை பார்க்க போகிறோம், அதான் எங்களுடைய நோக்கமே தவிர மற்றபடி இதில் எந்த ஒரு அரசியல் காரணமும் கிடையாது, அமித்ஷாவும் சந்திக்க கிடையாது, கூட்டணியும் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு வெட்டியாக பேசிட்டு போனார். அங்கே போனோன்னே வரிசையாக ஒரு ஒரு கார் ஒரு மூணு நாலு காரை மாறி மாறி போகிறாரு. போயிட்டு அமித்ஷாவை பார்க்குறாரு. மொதல் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அடுத்து அமித்ஷாவை சந்திக்கணும்னு சொன்னோன்னே அமித்ஷா எடுத்து வச்சோன்னா எதுவுமே பேச கிடையாது. ரெண்டு மொழியும் மொழிபெயர்ப்பாருங்கள. ஆனால் edappadi palaniswamiக்கு ஹிந்தி போன்ற எந்த மொழியும் தெரியாது, தமிழ் தான் தெரியும், அதை தாண்டி எதுவும் தெரியாது. அப்போ அவர்களும் மொழிபெயர்ப்பாளர்லாம் கூட இருக்காங்க. அமித்ஷா கிட்ட ஒரு டீமு ஒன்று ஒன்றா பேசுகிறாரு. முதற்தன்னே வந்து அமித்ஷா என்ன பண்ணாருன்னா பேசுகிறதுக்கு முன்பாக வந்து ஒரு ஃபைலை தூக்கி போட்டார். இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னோன்னா கூட்டணிக்கு சம்மந்தமாக இல்லையான்னு சொன்னேன். edappadi palaniswami சம்மதம் தான், இன்னும் பல ஏரியாவில் கிளைகள்லாம் இது பண்ணணும், அதெல்லாம் ஸ்ட்ராங் படுத்தணும், பூத் ஏஜென்ட்லாம் போடணும், இன்னும் எங்கள் கட்சியில் சில அதிருப்திலாம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கூடவே பார்த்தோம்னா மிதுனை பற்றியும் பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காங்க. இந்த கருத்தை ஒட்டி வந்து edappadi palaniswami மீண்டும் தமிழ்நாடு வர்றார். தமிழ்நாடு வந்தால் ஏர்போர்ட்டில் வந்து அதான் சொல்கிறாங்க, எழுபது ஆண்டு கால தமிழ்நாட்டுக்கான பல்வேறு திட்டங்களை பற்றி உடனே ஒரே நாளில் அறிவிச்சிட்டு வந்துட்டார். இந்த ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரே நாளில் எல்லாமே எல்லாமே சாதிக்க போகிற மாதிரி இத்தனை இது கொடுத்துருக்கேன், நீட்டுக்கு எதிராக இது பண்ணியிருக்கேன், இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கு வேணும், மறுசீரமைப்பு கூடாது, இது போன்ற பல்வேறு கருத்துக்களை தமிழ்நாட்டுக்கான மாணவர்களுக்கான நிதியெல்லாம் கொடுக்கின்ற மாதிரி பல கருத்துக்களை வச்சுட்டு அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கூடவே பார்த்தோம்னா ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவும் நான் சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அங்கிட்டு பார்த்தா தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைன்னு சொல்லி அமித்ஷா பதிவு போட்டார்.
அப்பயே பிரச்சனை வெடிச்சு வெடிச்சிருச்சு. தலைமை இதுக்கு தான் போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு ஊடகங்கள்லாம் போட்டு தோதும் துவச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமியை. ஆனாலும் பன்னீர்செல்வம் பற்றி பேசின அந்த எடப்பாடி பழனிசாமி அந்த கருத்து வந்து என்னன்னா, பன்னீர்செல்வத்துக்கு வந்து மீண்டும் அதிருப்தி ஆகியிருக்கு. டெல்லி தலைமைக்கு வந்து பன்னீர்செல்வம் வந்து நேரடியாக பேசுகிறாரு, நீங்களே ஏற்று பேசுங்க, எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணி விட்ருவோம், அதற்கு தான் செங்கோட்டையன் வந்து நமக்கு இருக்காருன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. அதுக்கடையில் தான் இந்த சம்பவம் நடக்கின்ற போது தான் ஓபிஎஸ் சொல்கிறாரு, நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த பதவியை விட்டு நீங்கள் போயிருங்க, இல்லைன்னா நாங்கள் எப்படி உங்களை இறக்கணும் தெரியுன்ற மாதிரியான ஒரு தோணியில் வந்து ஓபிஎஸ் பேசியிருந்தார். சரி, இந்த இடத்துல செங்கோட்டையன் ஏன் ரோல் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, செங்கோட்டையன் வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்தோம்னா பாஜகவினுடைய ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு. இதே நமக்கு எத்தனை நாளாக தெரியாமல் இருந்திருக்கு. நிர்மலா சீதாராமன் தான் அவங்க இயக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து சேலத்துல வந்து ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் பார்த்தோம்னா செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில் வந்து முன்னாள் அமைச்சர்களான எஸ்பி வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், நத்தம் விஸ்வநாதன் தலைமையெல்லாம் ஒரு கூட்டம் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாங்க. நம்ம பாஜகவோட தான் கூட்டணி சேரணுன்ற மாதிரி ஒரு கருத்தை செங்கோட்டையன் வச்சிருக்காரு. அப்பயே பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கு போல, நமக்கு தான் தெரில போல, நம்ம அதை கண்டுக்கிறாம விட்டோம். அப்பயே வந்து பாஜகவோட ஆளாக தான் செங்கோட்டையன் இருந்திருக்காரு. இதனிடையே வந்து சில கருத்தை உ உறுதிப்படுத்துறதுக்காக எடப்பாடிக்கு அடுத்தபடியாக இருக்க சில முக்கிய புள்ளிகள், அதாவது எஸ்பி வேலுமணி இருக்கார் இல்லையா, அவரோட திருமணத்துக்கு பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தாமல் அண்ணாமலை அவர்களை வந்து தாலி எடுத்து கொடுத்து வைக்கிறாரு. நானும் பாஜக ஆளுதாண்டு அடுத்து அவர் உடைக்கிறாரு. தங்கமணி வந்து என்னை ஆட்டையே உங்கள் ஆட்டைக்கே நான் வரல, என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியாக இருக்க தென் மாவட்ட சிங்கமாக இருக்க ஆர் பி உதயகுமார், அவருக்கு அதிமுகன்னு ஒரு பேனரில் யார் தலைவராக வந்தாலும் சரிதான், நாளைக்கு மோடியே வந்தாவே புரட்சி தலைவி அம்மா வழின்னு பார்க்கிறேன்னு சொல்லுவார். சசிகலா வந்தாலும் அம்மா வழியில் அவர்களை பார்க்குறேன்னு சொல்லுவார். டிடி விதனம் வந்தாலும் அம்மா வழியில் பார்க்குறேன்னு ஒரு கொள்கையே கிடையாது, ஒரு நிரந்தர தலைவரே கிடையாது. யார் தலைவர் வந்தாலும் அவங்க ஒரு ஜால்ரா போட்டுக்கிறாரு. அந்த மாதிரி தான் இரும்பு மனிதர் அமித்ஷான்னு சொன்னார். சரி, இந்த இடத்துல வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருந்தோம்ல, அண்ணாமலை அவர்கள் வந்து புதிய தலைவராக ஆகுவாரா இந்த மாதிரி ஒரு கருத்து வரும்னு சொல்லியிருந்தோம்ல, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா மொதல் நாள் இருபத்தி அஞ்சாம் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி போயிட்டு டெல்லியில் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறாரு. மறுநாள் வந்து கூட்டணி சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதற்கு அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்தோம்னா mithun பிரச்சனை கிளம்புறதை மையப்படுத்தி தான் பாஜக திட்டமிட்டு மிதுனை வந்து இந்த இடத்துல கார்னர் பண்ணிடக்கூடாது, மீண்டும் பாஜக வந்து ஒரு முன்னாள் முதல்வரை தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து மிரட்டி இந்த மாதிரியாக பணிய வச்சுட்டாங்க என்ற ஒரு கருத்து வந்து மக்கள் மத்தியில் பரவக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் தற்போது வந்து பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து மாற்றம் செய்யப்படுகிறான்ற மாதிரி ஒரு கருத்தை தெளிச்சு விட்டாங்க. அனைத்து மீடியாக்கள்லையும் இதை பேச வச்சிருக்காங்க. ஆனால் பாஜக தலைவராக இருந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றுவதற்கான எந்த ஒரு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் தற்போது தெரிகிறது. இந்த பிரச்சனையை வந்து சரியாக கையாளுவதற்காக தான் அண்ணாமலை அவர்களையும் அமித்ஷா வந்து டெல்லி கூப்பிட்டுருக்காரு. டெல்லி கூப்பிட்டு வந்து சும்மா சில கண்டிச்ச மாதிரி சில செய்தியை பரப்புறாங்க. அந்த செய்தி சில உண்மைத்தன்மை இருந்தாலும் மெயின் காரணம் வந்து என்னன்னா, edappadi palaniswami அவங்களுடைய மகனை பற்றி தற்போது பேசிடக்கூடாதுன்னு ஒரு காரணமும் தான் நம்ம பார்க்க முடிகிறது. எது எப்படியோ இந்த பாஜக அதிமுக அவங்களுடைய இந்த கூட்டணி என்பது வந்து மக்கள் மத்தியில் வந்து அம்பலப்படும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடையில வந்து பார்த்தோம்னா இடைத்தேர்தல் பல பாஜக அதிமுக கூட்டணி எப்படி தோற்றுறதோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் அதுதான் எதிரொலிக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இவங்க என்னென்ன நாடகத்தை போகிறாங்கன்ட்டு. edappadi palaniswami அவங்களுடைய இந்த மாதிரியான பித்தலாட்டம்னா இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது. பல்வேறு கருத்துக்களை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க தலைவா, இன்னும் அடக்கி தான் வாசிச்சாகணும். அதிமுக வந்து அமித்ஷா திமுகவாக மாறிடுச்சு. அந்த திராவிடத்தை எடுத்துருங்க, அமித்ஷா மோடி முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கோங்க.